முழுக்க முழுக்க திராவிட முன்னேற கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் தான் காரணம் இல்லைன்னா கள்ளக்குறிச்சி மையப்பகுதியிலேயே எப்படி விற்க முடியும் மூணு வருஷமா அதுவும் எங்களுக்கு கிடைத்தார்கள் நான் அந்த இறந்தனுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற விதமாக சென்று கொண்டிருந்த பொழுது பொதுமக்கள் தெரிவிச்சாங்க இன்றைக்கு திமுகவை சேர்ந்த இரண்டு கவுன்சிலர்கள் இதற்கு உடந்தையாக இருந்தா என்று சொல்றார்கள் அவர்களுக்கு மேலிடம் அந்த மாவட்டத்தை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளும் உடனே சொல்றாங்க அதெல்லாம் விசாரிக்கவே இல்லை காவல்துறை விசாரிக்கவே இல்லை இந்த அரசாங்கத்திலிருந்து எந்த செய்தியும் இல்லாம கட்சிக்காரர்களை இருக்கிறாங்க அது மட்டும் இல்ல அந்த கள்ளச்சாராய் விற்பனை செய்த அந்த கதவுல இருக்குது ஆளுங்கட்சியை சேர்ந்த போட்டோ ஓட்டி இருக்குது அப்படி என்றால் ஆளு கட்சி இந்த கள்ளச்சாராய்ப்பதற்கு துணை போகுது நிறுவனமாகுது